நடக்குது, எல்லாம் பெண்டிங், வர எல்லாம் மாத கணக்கில் வருஷ கணக்கில் பெண்டிங். அதான இவ்வளவு தூரம் வந்தேன். என்னென்னா மான மான கழுத்து நினைக்கிறேன்.
அதை யார் விசாரணை நடத்துறது? மாகாண மாகாணம்
என்னென்னா ஃபைல்கள் அங்கே இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ண ஆகுறது. இதை இப்போ நாங்கள் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் சில பல அரசியல் செல்வாக்குகளாலையும் பழைய அரசாங்கத்தில் இருந்த செல்வாக்குகளையும் பயன்படுத்தி தான் எல்லாம் பெண்டிங்கில் வைபட்டிருக்கு. இதை உடனடியாக தீர்வு கண்டிருந்தார் சரி, ஆசிரியர்கள் பிழையானாக்கள் அவர்களிடம் மாற்றிருக்கணும். ஆசிரியர்கள் என்ற குற்றச்சாட்டு அதிபர் மேலேயா இருந்தால் ஏன்னா இவியல் ரெண்டு பகுதியுமா சேர்ந்து ஒரு பிரச்சனை கண்ட ஒரு ஆசிரியரோட பாடவேளை பறிக்கப்பட்டது. இந்த பணம் கொடுத்த ஆசிரியரோட பாடவேளை தான் பறிக்கப்பட்டது. அந்த பாடவேளை பறிக்கப்பட்ட போது இந்த ஆசிரியர்கள் எல்லாரும் இங்கே நின்று ஆர்ப்பாட்டம் செய்து எல்லாம் செய்யக்கல. அந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் பாடங்களை நடக்கல, ஒன்று நடக்கல, பெரிய கடவுளாக தான் நடந்தது. ஓ, இருக்கு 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 சார், எல்லாம் எழுதிருக்கு, எல்லாம் எழுதிருக்கு.
மாஜரில் முழுவதும் எழுதியிருக்கீங்க. ஏனென்றால் இப்போ நான் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நேரம் எழுதுறேன்.
எஸ் சார்.
சரிதானே?
ம்
ஏன்னா அவங்களுக்கு தான் நேர மா நேஷனல் school என்ன வழியா கவர்மெண்ட் என்ன வழியாக நேராக அவருக்கு எழுதுறேன்.
இல்லை சார். ம்
பிரதியே உரிய ஆட்களுக்கு போகணும். பாராளுமன்ற உறுப்பினரும் கேட்டு இதில் நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு பிரச்சனை. உடனடி பிரச்சனை இந்த டிரான்ஸ்ஃபர் தொடர்பாக தான், teacher டிரான்ஸ்ஃபர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை விட ஏற்கனவே நீங்கள் principal தொடர்பாக குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் நினைக்கிறேன் principal மூன்றாம் மாதம்
குற்றச்சாட்டு வெளிக்கிற
நீங்கள் கம்ப்ளைண்ட் தாரதை நான் வந்து இப்போ என்னடா இது ஒரு நேஷனல் school என்றபடியால் மாகாணத்துக்கு ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரம் தான் இருக்குது.
ம் ம்
சரி, அப்போ மத்திய அரசுக்கு நான் நேரடியாக கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எழுதுறேன். பிரதியை உரிய இடங்களுக்கு போகும். சரிதானே? அதில் ஒரு பிரதி உங்களுக்கும் வரும்.
ம்
இந்த பிரச்சனை உங்களோட பிரச்சனையை விசாரித்து இதை நடத்துவோம். சரி, வேறு ஒரு விஷயம் இல்லை சார். நான் அதோட அவர் அவர் பாராளுமன்ற உறுப்பினருக்குன்னு சொன்னால் அவர்கிட்டையும் ஒரு கொப்பி கொடுப்போம்.
ம்
அவர் தான் நேராக கதைச்சு செய்கிறாங்க. சரியா?
உங்களை கொஞ்சம் கொஞ்சம் வேகப்படுத்தி
ஓ, நான் இல்லை, இன்றைக்கே அனுப்பி
என்ன சார் இதில்
ஆ உங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் தன்னட்ட அந்த கடிதத்தின் பிரதியை தர சொன்னீங்க. நானும் நேரடியாக கதைக்கிறேன்.
Please, please. You know, என்னன்னு சொன்னா only three months left. மூணு மாதம் தான் இருக்கு. மூணு மாதத்துக்கு அவர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவார்.
இல்லை, நாங்கள் அவரை மூன்று மாதத்துக்குள்ளே சுமூகமாக அனுப்பியிருக்கோம், வாய்ப்பு இருக்க முடியும். ஆனால் எங்களுக்கு அதை விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு பதில் அதிபர் இன்னொரு ஆளை கொண்டு வரதுக்கு அவருக்கு இன்னும் பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்படவில்லை. ஒரு பாடசாலையோட பட்ஜெட் இப்போ அப்ரூவ் பண்ணப்படணும்னு சொன்னால் எஸ்டிசியோட கூப்பிட்டு என்னோட பல தலைவர்கள் கோரியும் அது என்ன செய்யப்படலை. இரண்டா இது இவர் விட்டுட்டு போடுவார், இது வாரால் பட்ஜெட் ஒன்றுமே அப்ரூவ் பண்ணாமல் ஒன்றுமே செய்யலை,
நிர்வாகம் செய்யலாம்.
ஒன்றும் செய்யல.
அவன் அக்செப்ட் பண்ண மாட்டான் பட்ஜெட் அளவும் போயிட்டு.
பள்ளிக்கூடம் நடத்தல,
சரி, நான் உங்களோட பிரச்சனை
அதெல்லாம் போயிட்டு.
உங்களோட
எனக்கு தெரியும். நான்
சரி சார்,
உங்களோட டைமுக்கு நன்றி சார்.
அதுக்கேற்ற மாதிரி ரிப்போர்ட் அனுப்புகிறேன். என்னென்றால் எனக்கு விளங்குது என்னென்னா, என்னை பொறுத்தவரையில் ஒன்று பிள்ளைகளோட கல்வி பாதிக்கக்கூடாது,
அதான்
அதுதான் சார் முக்கியம்.
மற்றது ஒரு மதிப்பான பாடசாலைன்னு பேரிடக்கூடாது,
அதான் முக்கியம், உங்களோட முக்கியமான then then
அது
மற்றது சமூகத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நீங்கள் வந்து உள்ள வரைக்கும் நிற்கிறீங்கன்னா சமூகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்க வழி விளங்க
அதான் அதான்.
அது நீங்கள் உங்களோட டைமு உங்களோட டைம் நாங்கள் எடுத்தது.
அதெல்லாம் பார்க்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Mulliyawalai வித்யானந்தா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய பழைய மாண பழைய மாணவர் சங்கமும் பாடசாலை அபிவிருத்தி குழுவும் இணைந்து இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். இதற்குரிய காரணம், எங்களுடைய பாடசாலையினுடைய அதிபர் கடந்த காலங்களில் மேற்கொண்டிருக்கின்ற செயற்பாடுகளில் திருப்தியின்மையும் அவருடைய நடவடிக்கையின் காரணமாக பாடசாலை வளர்ச்சியும் பாடசாலை மாணவருடைய கல்வியும் மிக மோசமான முறையிலே பாதிப்படைந்து அவருடைய செயற்பாடுகளினால் பாதிப்படைந்த ஆசிரியர்கள் பலர் இடமாற்றம் பெற்று சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று நிறைய நிதி மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது. அது சம்பந்தமான திணைக்கள விசாரணைகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட போதும் அது சம்பந்தமாக எந்த முடிவுகளும் எட்டப்படாமல் நிலுவையாக இருக்கின்றது. இது தவிர தனிப்பட்ட ரீதியிலே ஆசிரியர் ஒருவரிடம் பணம் பெற்று அதனை திருப்பி செலுத்தாது பண மோசடி செய்ததாக mullaitivu மா நீதவான் நீதிமன்றத்திலே பி ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஆறு ஸ்ட்ரோக் இருபத்தி நாலு என்ற வழக்கில் வழக்கொன்று தனியாக அவருக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இத்தகைய விடயங்கள் காரணமாகவும் இறுதியாக பாடசாலையில் இருந்து இடமாற்றம் பெற்று செல்லுகின்ற ஆசிரியர்களுக்கு பதிலீடுகள் இன்றி அவர்களை விடுவித்தது சம்பந்தமாக ஏற்பட்ட கருத்து வேற்றுமைகள் முரண்பாடுகளுமே இந்த இன்றைய தினம் இந்த போராட்டத்துக்கான ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த பாடசாலை தேசிய பாடசாலை. இதற்கு ஆரம்பத்தில் இந்த அதிபர் பாடசாலைக்கு வருகை தந்த போது எண்பத்தி மூன்று ஆசிரியர்கள் பதவியில் இருந்தார்கள். இப்பொழுது அறுபது ஆசிரியர்கள் மட்டுமே, கிட்டத்தட்ட அறுபது ஆசிரியர்கள் மட்டுமே பதவியில் இருக்கின்றார்கள். இடமாற்றம் சேர்த்து செல்லுகின்ற ஆசிரியர்களுக்கு பதிலாக எந்த ஆசிரியர்களும் நீண்ட காலமாக நியமிக்கப்படாத ஒரு நிலை காணப்படுகின்றது. இதனை நிவர்த்தி செய்வதற்குரிய பல நடவடிக்கை எந்தவித நடவடிக்கைகளையும் இந்த அதிபர் மேற்கொள்ளவில்லை. இது சம்பந்தமாக பல கலந்துரையாடல்களை பாடசாலை அபிவிருத்தி குழுவும் பழைய மாணவர் சங்கமும் மேற்கொண்ட போதும் அதற்குரிய திருப்திகரமான பதில்கள் எதுவும் இங்கே இடம்பெற்றிருக்கவில்லை. அண்மையிலே ஒரு ஆசிரியருடைய மோட்டார் சைக்கிள் தனிப்பட்ட குரோதம் காரணமாக பாடசாலை வளாகத்துக்குள் நடந்த ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி எரிக்கப்பட்டது. அந்த ஆசிரியர் இடமாற்றம் பெற்று சென்று விட்டார், தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று. இத்தகைய சூழலிலே எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி குழுவாலும் பழைய மாணவர் சங்கத்தாலும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகின்ற ஆசிரியர்கள் தங்குவதற்கு தற்காலிகமாக இந்த பாடசாலையினுடைய விடுதிகளை ஒழுங்கு செய்து தருமாறு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்த போதும் அதற்கு அதிபர் செவி சாய்க்கவில்லை.
தன்னுடைய தனிப்பட்ட குரோதங்களையும் ஆசிரியர் தன் மீது தனக்கு எதிராக செயற்படுகின்ற ஆசிரியர்களை பழிவாங்குகின்ற நடவடிக்கைகளும் அடிக்கடி இடம்பெற்று வருகின்றது. அது சம்பந்தமாக ஒரு ஆசிரியருக்கு தனிப்பட்ட ரீதியிலே பணம் பெற்றுக் கொண்டதற்காக அதை திருப்பி கேட்ட போது அவருடைய பாட வேலைகள் பறிக்கப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த விடயங்களை எதிர்த்து ஆசிரியர்கள் போராட்டம் செய்த போது இதனால் பாதிப்படைவது என்னவோ எங்களுடைய மாணவர்களும் பாடசாலையுடைய பெயரும் தான். இதை நிவர்த்தி செய்கின்ற எந்த நடவடிக்கைகளையும் அதிபர் மேற்கொள்ளவில்லை. மாறாக எங்களால் சுமூகமான முறையிலே தீர்க்குமாறு கூறப்பட்டது. அதாவது இப்பொழுது இருக்கின்ற கல்வி பொருத்தர உயர்தர உயர்தரத்திலே கல்வி கற்பிக்கின்ற பாட வேளைகளிலே வரலாறு மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு இப்பொழுது அவர் பதிலீடு என்று விடுவிப்பார். அதாவது எங்களுக்கு பல்வேறு கூட்டங்களில் அதாவது கலந்துரையாடல்களே தான் அவ்வாறு செய்யவில்லை என்றும் பதிலீட்டுடன் மட்டுமே தான் ஆசிரியர்களை விடுவித்துள்ளதாகவும் ஒரு பிழையான தகவல்களை எங்களுக்கு வழங்கிவிட்டு எழுத்து மூலமாக அவர்களுக்கு பதிலீடின்றி தான் விடுவிப்பதாக எழுதி சிபாரிசு செய்து அனுப்பியதை ஒரு நாங்கள் ஒரு பாரிய விடயமாக கருதி அது சம்பந்தமாக கலந்துரையாடிய போது தன்னால் செய்ய முடியாது, அவ்வாறு செய்ய முடியாது என்றும் அவ்வாறு தான் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அந்த ஆசிரியர்கள் மீது இருந்த தனிப்பட்ட குரோதங்களை தீர்க்கும் வகையிலே அவர் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். உண்மையிலேயே அந்த ஆசிரியர்களுக்காக நாங்கள் கோரியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். பாடங்களுக்காக பதிலீடுகளுடன் ஆசிரியர்களை விடுவிக்கும் போது பதிலீடுகளின்றி ஆசிரியர்கள் விடுவிக்கும் போது அந்த மாணவர்கள் இப்பொழுது ஆஹ் உயர்தரத்துக்கு தோன்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதற்கு கல்வி கற்பிப்பதற்கு பொருத்தமான ஆசிரியர்கள் இங்கு இல்லை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இதே போன்று வர்த்தகம் படிப்பிக்கின்ற ஆசிரியர் ஒருவர் கிட்டத்தட்ட ஐந்து வருட காலமாக இந்த பாடசாலைக்கு நியமிக்கப்படவில்லை. இவ்வாறு பதிலிருந்து விடுவித்ததன் விளைவு ஆகவே தேசிய பாடசாலை என்ற ரீதியிலே இது நீண்ட காலமாக குறைபாடுகளாக இருப்பது இருந்து வந்துள்ளது. இதனை இந்த அதிபர் தீர்க்க ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. தன்னுடைய தனிப்பட்ட குரோதங்களையும் தனிப்பட்ட பழிவாங்கல்களையும் ஆசிரியருக்கு எதிராகவும் மாணவர்களுக்கு எதிராகவும் எடுத்திருக்கின்ற தொடர்ச்சியான நடவடிக்கைகளை அவதானித்ததன் பின்னரே நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அதாவது இவ்வாறு ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதென்று. இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கை. இதற்கு சரியான பதிலை உரிய அதிகாரிகள், நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக மகஜராக இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய அரசாங்க அதிபருக்கு கையளிக்க இருக்கின்றோம். இதே போன்று உயர் அதிகாரிகளுக்கும் இது இந்த இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் தெளிவாக எங்களுடைய மகஜர் மூலமாக அதனுடைய பிரதிகளை அனுப்பி அவர்களுக்கு இந்த விடயங்கள் சம்பந்தமாக தெளிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த விடயம் சம்பந்தமாக இது ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கை. இந்த ஆரம்ப கட்ட நடவடிக்கை எங்களுக்கு திருப்திகரமான பதிலை எங்களுக்கு தர முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்ந்து இதற்கும் மேலதிகமான சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என்பதையும் நாங்கள் திட்டவட்டமாக பொருத்தமான இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் mulliyawallai Vidyanantha கல்லூரியில் நடைபெறும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் பழைய மாணவர் சங்கத்தாலேயும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தாலேயும் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கம் சார்பில் வடமாகாண செயல் செயற்பாட்டாளராகிய நான் இங்கு தோன்றி இந்த பாடசாலையில் நடந்த முறைகேடுகள், ஊழல்கள், மாணவர்களின் கல்வி அபிவிருத்திக்கு முரணான அல்லது விருத்தி செய்யறதுக்கு இடர்பாடு எதிரான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ள அதிபருக்கு எதிராக கல்வி அமைச்சு, இது தேசிய பாடசாலை என்ற காரணத்தால் கல்வி அமைச்சு உடனடியாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக நடத்தி நடவடிக்கை எடுத்து பாடசாலையில் நடைபெறும் ஆசிரியர்கள் நடைபெறும் அன்றாட செயற்பாடுகளை வினைத்திறனுடன் நடைபெறுவதற்காக அதிபரை உடனடியாக தற்காலிக இணைப்போ அல்லது இடமாற்றம் செய்தோ உடனடியாக அதை செய்து மாணவற்ற கல்வியை மேம்படுத்துற மாத்திரமில்லை, ஏற்கனவே இந்த பாடசாலை இந்த ஆச பாடசாலையில் கடமை புரியும் ஆசிரியர் ஒருவரின் மோட்டார் சைக்கிள் தீ வைக்கப்பட்ட சம்பவத்தால் அந்த ஆசிரியர் பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தால் இந்த பாடசாலையை விட்டு வெளியேறிய நிலையில் தொடர்ந்தும் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை உணரத்தக்கதாக இருக்கிற மாத்திரமல்ல, இங்க பதிலீடு இன்றி ஆசிரியர்களை தன்னு தன்னு தன்னுடைய ஊழல்களை சுட்டிக்காட்டும் ஆசிரியர்கள் என்பதற்காக பதிலீடு இன்றி ஆசிரியர்களை வெளியேற்றி வெளியேற்றி கொண்டுள்ளார். ஆகவே கல்வி அமைச்சு இந்த விஷயங்களை கவனத்தில் எடுத்து இவருக்கு எதிராக உடனடியாக நடவடி நடவடிக்கை எடுப்பதன் மூலம் இந்த பிரதேசத்தின் கல்வியில இந்த மாணவர் பெற்றுக்கொள்ள வேண்டிய கல்வியில உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவைகளுக்கு பாதிப்பு ஏற்படுதா ஏற்படுத்தாதவாறு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கல்வி அமைச்சை கேட்டுக்கொள்வதுடன், இந்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் தொடர்ந்தும் நாங்கள் இவ்வாறான போராட்டத்துக்கு மலையக மாணவர் சங்கம், அபிவிருத்தி சங்கத்துக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் தொடர்ந்தும் ஒத்துழைப்பை வழங்கும் என்பதை உறுதி செய்து கொண்டு அடுத்த கட்ட நட அடுத்த கட்ட நடவடிக்கையை விரைவாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.